ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த 22 கேரட்டு தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 28 கேரட்டோட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9020. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8945. பார்த்தீங்கன்னா 75 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 72,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 71,560. பார்த்தீங்கன்னா 600 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. இன்றைக்கி 10 கிராம் பார்த்தீங்கன்னா 90,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 89,450. பார்த்தீங்கன்னா 750 ரூபா இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,002. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,94,500. பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா வந்து அதிகமாக இருக்குது இன்றைக்கி வந்து 22 கேரட்டோட விலை. அப்புறம் வந்து சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோ போட முடியும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.